ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான திருச்சி மறை மாவட்டத்தின் அருமையான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்துக்கு திருப்பயணிகளாகவும் இன்னும் இங்கேயும் இருக்கிற எல்லா நம்பிக்கையாளர்களே, ஒவ்வொரு முறை நாம் இந்த புண்ணிய தலத்திற்கு வரும்போதும் ஒரு புதுமை நிகழ வேண்டும். நோய் நீங்கி நலம் பெறுவது மட்டுமல்ல, பொருளாதார நெருக்கடி தீர்ந்து போவது மட்டுமல்ல, அதை தாண்டி மிகப்பெரிய புதுமை என்னவென்று கேட்டால், நானும் அருள் பணியாளர்களும் நம்பிக்கையாளரான நீங்கள் எல்லாரும் ஆண்டவருக்கு நெருக்கமாக மாற வேண்டும். மனம் மாறி புது வாழ்வு தொடங்க வேண்டும். இதைத்தான் ஆரோக்கிய தாய் இன்றைக்கு எதிர்பார்க்கின்றார். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நான் யாரையாவது அன்பு செய்கிறேன் என்றால் அவர்களுக்கு உணவு இருக்க வேண்டும், இடம் இருக்க வேண்டும், உடுத்த உடை இருக்க வேண்டும். இதை தாண்டி அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மன அமைதியோடு இருக்க வேண்டும். அவர்கள் விண்ணகம் செல்ல நான் துணை புரிய வேண்டும் என்றுதான் அர்த்தம். விண்ணகத்துக்கு போவதற்கு நாம் ஒருவருக்கொருவர் துணை செய்ய வேண்டும். நரகத்துக்கு போனாலும் மோட்சத்துக்கு போனாலும் நாம் தனியே போக முடியாது. இங்கே இருக்கிற நீங்கள் எல்லாரும் போக வேண்டும். உங்கள் உறவுகள் போக வேண்டும், நண்பர்கள் போக வேண்டும் விண்ணகத்துக்கு. உங்கள் பங்கு தளத்தில் இருக்கிற மக்கள் போக வேண்டும். அதற்காக நாம் பாடுபட வேண்டும். இன்றைய அருள் வாக்கின் வழியாக பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். கடந்த மூன்று நாட்களாக பவுலடியார் பிலமோனுக்கு எழுதிய கடிதத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். ஆண்டில் இந்த ஒரு நாள் மட்டும் தூய யோவான் எழுதிய இரண்டாவது திருமுகத்திலிருந்து வாசகம். நாளை யோவான் எழுதிய மூன்றாவது திருமுகத்திலிருந்து வாசகம். யோவான் எழுதிய முதல் திருமுகத்தை கிறிஸ்து பிறப்பு காலத்தில் பல நாட்கள் நாம் வாசிக்க கேட்கிறோம். இதிலிருந்து இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்ன? ஒரு பக்கம் யோவான் யாருக்கு கடிதம் எழுதுகிறாரோ அவர்கள் உண்மையாய் நடப்பதை பற்றி மகிழ்ந்து நன்றி கூறுகிறார்.
சில பேர் முகத்தை பார்த்தாவே தெரியும், இவங்க பொய் சொல்றாங்களா உண்மை சொல்றாங்க, முகத்திலே தெரியும். வெளிப்படை. நாம் நினைப்பதற்கும் பேசுவதற்கும் தொடர்பு இருக்க வேண்டும். நாம் பேசுவதற்கும் செய்வதற்கும் தொடர்பு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, it is not enough that we are known as Christians. We should be known as truthful human beings. அவர் உண்மையான மனிதர். அவரிடம் பித்தலாட்டம் இல்லை, வெளிவேடம் இல்லை என்று நம்பிக்கையாளர்கள் அனைவரும் புகழப்பட வேண்டும். இது நாள் வர பொய் சொல்லவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆரோக்கிய தாய் சொல்வது, ரொம்ப பொய் பேசுற, உனக்கு நல்லதல்ல, அடுத்தவங்களுக்கு நல்லதல்ல, உன் உடல் நலத்துக்கு நல்லதல்ல, மனநலத்துக்கு நல்லதல்ல, இன்றிலிருந்து மனம் மாறு, உண்மையோடு நீ வாழ்ந்து காட்டு என்ற அழைப்பு முதல் அழைப்பு பாருங்க. இரண்டாவது, லவ் ஒன் அனதர், அன்பு செய்யுங்கள். யோவானுக்கு மிக பிடித்தமான ஒரு போதனை, மீண்டும் மீண்டும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். நான் சொல்லுவேன், சில சமயத்துல ரொம்ப தூரத்துல இருந்து வேளாங்கண்ணிக்கு வராங்க, சொந்த அப்பா அம்மாவை பார்த்துக்காதவங்க, சாப்பாடு போடாதவங்க, உடன்பிறப்புகளோடு சண்டையாயிருப்பவர்கள் வந்து என்ன பிரயோசனம்? உன்னை பெற்ற தாயை மறந்துவிட்டு ஆரோக்கிய தாயிடம் வந்தால் ஆரோக்கிய தாய் மிகவும் வருத்தம் அடைவார். உறவை சரி செய், ஒருவர் ஒருவரோடு அன்பு கொள், மன்னித்து விடு. அதுதான் மிகப்பெரிய புதுமை. இன்னைக்கு எல்லாரும் கேட்க வேண்டும், அம்மா இன்னும் சில மனஸ்தாபம் இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, என்னை மன்னித்து விடு, நான் மற்றவர்களை மன்னிக்க தாராளத்தை கொடு என்று கேட்க வேண்டும். இந்த இரண்டு செய்திகளை இன்றைய முதல் வாசகத்திலிருந்து நாம் கேட்கிறோம். உண்மை பேசு, ஒருவர் ஒருவரை அன்பு செய், அதுவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீ கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால்தான் உன்னுடைய அன்பு உண்மையானது. ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு, முக்கியமாக அவர் கொடுத்த பிறர் அன்பு கட்டளைகளுக்கு நாம் எல்லாரும் கீழ்ப்படிய வேண்டுமா? பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி பகுதி பாருங்கள். ஆண்டவர் அந்த காலத்துல, நோவா காலத்துல, லோத்தின் காலத்துல இருந்த மக்களை நமக்கு நினைவுபடுத்துகிறார். நோவா காலத்துல யாரும் ஒழுங்கா வாழல. தொடக்க நூல் ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். கடவுள் மனிதனை படைத்ததை பற்றி மனம் வருந்தினார். தீமை பெருகிவிட்டது, அக்கிரமம் பெருகிவிட்டது, மனம் வருந்தினார்.
நோவா மீது அருள் கூர்ந்தார், இரக்கம் காட்டினார். ஒரு நல்ல மனுஷன், அவருடைய குடும்பம், இவரை காப்பாற்ற வேண்டும் என்றால் பல ஆண்டுகள் அவர் பெட்டகத்தை அமைத்தார். எல்லாரும் துணை செஞ்சிருப்பாங்களா? நோவாவின் மனைவியை மூணு பிள்ளைகளையும் பார்த்து கொண்டிருப்பார், கணவரோடு ஒத்துழைத்திருந்திருப்பார். மற்றவர்கள் எல்லாம் கேலி பேசினார்கள், உண்டார்கள், குடித்தார்கள், திருமணம் செய்தார்கள், எல்லாம் சாதாரணமா நடக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிரியமானவர்களே, நீங்களும் கூட நானும் கூட எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. எப்படி இருக்கு சாமி, எப்படி இருக்குமா உங்க வீடு, உங்க வேலை வேலை எப்படி இருக்கு, எல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆண்டவருக்கு தெரியும். திடீரென்று வெள்ளப்பெருக்கு வந்தது, அழிவு நேர்ந்தது, பாடம் புகட்டப்பட்டது. நல்லவர் நோவாவும் அவருடைய குடும்பமும் காப்பாற்றப்பட்டது. அதே போலத்தான் பாருங்கள் பிரியமானவர்களே, லோத்து காலத்துல பாருங்கள், அபிரகாமின் அண்ணன் மகன் நெவியோ லோத், அவர் நல்லவராக இருந்தார். எல்லாரும் இஷ்டப்படி வாழ்ந்தார்கள். பாவத்துக்கு மேல் பாவம், முறைகேடான வாழ்க்கை, ஆண்கள் ஆண்களோடு உறவு, இப்படியெல்லாம் ஒரு அசிங்கமான ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் எச்சரித்தும் அவர்கள் மனம் மாறவில்லை. ஆண்டவர் நோவாவை காப்பாற்றினார். மீண்டும் அது எல்லாம் நல்லதான் இருக்கு. வீட்டை கட்டினார்கள், இடித்தார்கள், என்னென்னவோ வாங்கினார்கள், விற்றார்கள், எல்லாம் நல்லாதான் நடக்குது. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த ஆலயத்திலே கூடியுள்ள நாம எல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறது என்று நினைப்போம். ஆண்டவர் நெருப்பும் கந்தகமும் அனுப்பி அந்த சோதோம் கொமோராவை அழிக்கின்றார். பாருங்கள், ஆண்டவருடைய பொறுமையை நாம் சோதிக்க கூடாது பிரியமானவர்களே. ஆண்டவர் லோத்தையும் அவர் குடும்பத்தையும் காப்பாற்றுகிறார். ஆனால் லோத்தினுடைய மனைவி இன்றைய நற்செய்தியிலே வருகிறது. லோத்தின் மனைவியை நினைத்து பாருங்கள். ஆண்டவர் என்ன சொன்னார்? நான் காட்டுகின்ற அந்த சோர் என்ற இடத்துக்கு போக வேண்டும், திரும்பி பார்க்காது. இவ வந்து கீழ்ப்படியில திரும்பி பார்க்கிறா. என்ன பார்க்கிறா? ஆர்வத்தினால பார்த்தாளா? பேர் ஆசையினால பார்த்திருக்கலாம். ஐயோ எவ்வளவுலாம் விட்டுட்டு வருமே என்றெல்லாம் நினைத்திருக்கலாம். ஆண்டவர் உன்னை பார்த்துக் கொள்வார், ஆண்டவர் உனக்கு வழிகாட்டுவார், அவரை நம்பு. எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னிலே வாசிக்கிறோம், உனக்கென்று நான் திட்டங்கள் வைத்திருக்கிறேன், உன்னை வளப்படுத்துவேன், உன்னை நான் பார்த்துக் கொள்வேன், உன்னை நான் காப்பாற்றுவேன். ஆண்டவர் உனக்கென திட்டம் வைத்திருக்கிறார்.
அவரை நம்பி அவர் போ என சொல்லும்போது போ, எங்கே போக சொல்லுகிறாரோ அங்கே போ, ஆண்டவர் உன்னை பார்த்துக் கொள்வார். ஆண்டவருக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் மீண்டும் வேண்டாம். அந்த வண்டியை பார்த்தால், அந்த பணத்தை பார்த்தால், அந்த நகையை பார்த்தால், உன்னை கவர்கின்ற இவற்றையெல்லாம் பார்த்தால் நீயா லோத்தினுடைய மனைவியைப் போலத்தான் ஆவாய். பிரியமானவர்களே, தயாராயிருக்க, ஜெபித்திருக்க, விழித்திருக்க, அன்றாடம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து தியானிக்க, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திருப்பலியிலே பங்கெடுக்க, விண்ணை நோக்கி வாழ இன்றைக்கு ஆரோக்கிய தாய் நம்மை அழைக்கின்றார். அவருடைய அழைப்புக்கு செவி கொடுப்போம். நமக்கென்று திட்டம் உண்டு, வாழ்வு உண்டு. அந்த ஆண்டவரை பார்ப்போம். நம் ஆண்டவர் மேல் நம் கண்களை பதிய வைப்போம். அவருக்கு உகந்த சீடராய் இருந்த நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா மீது நம்முடைய கண்களை பதிய வைப்போம். புது வாழ்வு தொடங்குவோம். புதுமை நிகழட்டும். உங்களில், என்னில், எங்கள் அருள் பணியாளர்களில், இன்னும் இந்த திருத்தலத்துக்கு வருகின்ற அத்தனை பேரிலும் புதுமை நிகழட்டும். மனமாற்ற புதுமை நிகழட்டும். புது வாழ்வு புதுமை நிகழட்டும். நம் அன்பு தாய் ஆரோக்கிய தாய் நம் எல்லாருக்காகவும் இன்றைக்கு ஊடகங்கள் வழியாக இந்த திருப்பலியிலே பங்கெடுக்கிற அத்தனை பேருக்கும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.